இறைவனின் ரூப தரிசனத்திற்காக அனைவரும் ஏங்குகின்றனர். இறைவன் எப்படி இருப்பார், அவருடைய உருவம் எப்படி இருக்கும் என்ற ஏக்கம் சகஜமாகவே எல்லோரிடமும் இருக்கிறது. சரி, இவ்விஷயத்தை பக்கத்தில் வையுங்கள். இறைவன் எங்கே இருக்கின்றார் என்பதை தெரிந்து கொண்டால் அவருடைய உருவம் எப்படி இருக்கும் என்றும் தெரிந்து கொள்ளலாம். உண்மையில் ஆலயங்கள் இறைவனுடைய சகுன வடிவத்தை விக்கிரக வடிவமாக பார்த்து ஆராதிப்பதற்கு பயன்படுகின்றன. உண்மையில் இறைவன் நம்முடைய இதய கோவிலிலேயே இருக்கின்றார். இதயம் பரிசுத்தமாகவும் மனம் நிர்மலமாகவும் இருக்குமானால் ஆலோசனை மார்க்கத்தில் மனிதாபிமானம் வெளிப்பட்டு கொண்டிருக்கும். மனித தன்மையின் வழியாக தயை, தர்மம், நல்ல மார்க்கத்தை கடைபிடித்தல், உயிர்களின் மீது கருணை கொள்ளுதல், மற்றவர் மீது அன்பு காட்டுதல் போன்ற குணங்கள் சகஜமாகவே தோன்றும். இக்குணங்களையெல்லாம் தெய்வ சொரூபமாகவே கிரகிக்கப்பட வேண்டும். இறைவனுக்கு ஒரு வடிவம் எப்படி இருக்க முடியும்? நல்ல பாவனைகளுக்கு எந்த உருவம் இருக்குமோ அதே பாவமே இறைவனின் உருவமாகும். உண்மையில் இக்குணங்களை கொண்டவர்கள் யாராயினும் அவர்கள் இறைவனின் சொரூபமே ஆவார்கள்.